எல்லாருக்கும் Agri Tech Channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra 475Diங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த Mahindra 475Di பூமி அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2000 மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு 40 ஹெச்பி வரீங்க. ஸ்டியரிங் நார்மல் ஸ்டியரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்குங்க. வண்டியில் டயர் பண்ண உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணும், சொந்த அளவுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த டிராக்டர் ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயர் 50 பைசா டயருங்க, ரீடயருங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான இன்ஜின் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது இல்லைங்க. எஃப்சி முடிஞ்சிட்டு இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, டேக்ஸு முடிஞ்சிட்டுங்க. வண்டி மட்டும் புக்கு அவைலபிள் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு மகேந்திரா டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்ரு எல்லாமே உங்களுக்கு கேஜிவில் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. இந்த Mahindra 475 2000 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75,000 சொல்கிறாருங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டியும் வண்டியோட புக்கையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.